இன்றைய இறைவசனம் ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகைக்க வேண்டாம், நான் உங்கள் கடவுள். நான் உன்னை பலப்படுத்துவேன், நான் உனக்கு உதவி செய்வேன். என் நீதியுள்ள வலது கரத்தால் உன்னை தாங்குவேன். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏமாற்றத்தோடு நிற்கிறீர்களா? சோதனைகள் சூழ நீங்கள் தனியாக உணர்கிறீர்களா? கேளுங்க, தேவன் உங்களோடு பேசுகிறாரு. ஒரு மனிதன் தன் வேலைகளை இழந்தான். வாழ்க்கையில் எல்லா தருணங்களிலும் தோல்வியை சந்தித்தான். அவன் மனமுடைந்து பயந்து விட்டான். ஆனால் தேவனின் வார்த்தை அவனை உற்சாகப்படுத்தியது. என்ன வார்த்தை தெரியுமா? ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகைக்க வேண்டாம். நான் உங்கள் கடவுள், நான் உன்னை பலப்படுத்துவேன், நான் உனக்கு உதவி செய்வேன். என் நீதியுள்ள வலது கரத்தால் உன்னை தாங்குவேன். அற்புதமான வசனம் இல்ல? ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய பைபிளிலும் இதே போல நடந்தது. மோசே தேவன் அழைத்த போது பயந்து விட்டார். அவர் சொன்னார், நான் பேச முடியாது. ஆனால் தேவன் அவரை பலப்படுத்தினார், உதவினார், மிகப்பெரிய தலைவராக்கினார். இன்று உங்களுக்கும் தேவன் அதே வாக்குத்தத்தத்தை தருகிறார். நீங்கள் ஒற்றையாக இல்லை, தேவன் உங்களோடு இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தனியாக இல்லை. நீங்கள் வீழ்ந்து விட மாட்டீர்கள். ஏனெனில் தேவன் உங்களை தாங்குகிறார். இந்த வாக்குத்தத்தத்தை நம்புகிறீர்களா? அப்ப நான் என் கூட சொல்லுங்க, நான் பயப்பட மாட்டேன். திருப்பி சொல்லுங்க, நான் பயப்பட மாட்டேன். என் தேவன் என்னை தாங்குவார். மீண்டும் சொல்லுங்க, என் தேவன் என்னை தாங்குவார். தேவன் உங்களை காத்து கொள்வார் என்று நம்புகிறீர்களா? அப்படி நம்பினீங்கன்னா கமெண்ட்ல ஆமேன்னு சொல்லுங்க. நீங்க ஜெயிக்க போகிறீர்கள், நீங்கள் வளரப் போகிறீர்கள், நீங்கள் ஒருபோதும் தோற்கப் போவதில்லை. இது தேவனுடைய வாக்குறுதி. ஆம் பிரியமானவர்களே, இந்த வாக்குறுதியை விசுவசித்து நாம் அனைவரும் சேர்ந்து இந்த ஜெபத்தை ஏறெடுப்போம். வாருங்கள்.
ஜெபம். பரலோக பிதாவே, நீர் சொல்லும் வாக்குறுதியை நன்றியோடு நினைக்கிறோம். பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். கலங்காதே, நான் உன் தேவன். இந்த வார்த்தைகள் எங்கள் இதயத்தை தொடுகின்றன. எங்கள் வாழ்வில் வரும் பிரச்சனைகளிலும் சோதனைகளிலும் நீர் எங்களோடு இருக்கிறீர் என்பதை உணர்ந்து பயமின்றி நடக்க உதவும். நீர் சொல்லும் வாக்குறுதியை நன்றியோடு நினைக்கிறோம். இன்று எங்கள் வாழ்வில் உமது வாக்குறுதியை நிறைவேற்றும். எங்கள் பயத்தை நீக்கி உமது சமாதானத்தை அருளும். நாங்கள் எப்போதும் உம்மை நம்பி உமது நியாயத்தின் வலது கரத்தில் நடக்கும் வல்லமை தாரும். உம் அன்பு எப்போதும் எங்களோடு இருக்கட்டும். எங்களை வழிநடத்தும் கரமாக இருப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.